ஹாய் ஹலோ ஹாய்ஸ், நான் உங்கள் கத்தார் ஹவுஸ் டிரைவர். என் யூடியூப் சேனலை பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல்லான பட்டனை தட்டி விடுங்க. இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா, மேடம் வந்து பியூட்டி பார்லர் வந்திருக்கிறாங்க. இந்த பின்னாடி தெரியுதுல்ல, லைட்டு மாதிரி தெரியுதுல்ல, அதுதான் பியூட்டி பார்லரு. அந்த பியூட்டி பார்லர் பேர் ஒயிட். அங்கே தான் வந்திருக்கிறாங்க. வீடியோ எடுத்துகிட்டு போட முடியல. கத்தாரில் உள்ள டிரைவர்களுக்குள்ள வேலையை பற்றி போடலான்னு இருக்கிறேன். இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் வரும், அதை போடலான்னு வீடியோவில் இல்லை ஷார்ட்டு ஷார்ட் வீடியோவில் போடலான்னு இருக்கிறேன், ஷார்ட்டில் போடலான்னு இருக்கிறேன். அது இங்கே உள்ள டிரைவர்கள், சும்மா இருக்கிற டிரைவர்களுக்கு ஒரு பயனாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஆளுகள்லாம் சேர்த்து விட்ருக்குறோம், வேலைக்கு சேர்த்து விட்ருக்குறோம். சேர்த்து விட்டோம்னா நம்ம காசெல்லாம் எதிர்பார்க்குறதில்ல. மூணு நாலு பேரை சேர்த்து விட்ருக்குறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நம்ம சேர்த்து விட்ருக்குறோம் வேலைக்கு. சில ஆளுகள்லாம் ஒரு மாதம் சம்பளம் நூறு ரியால் கொடுங்க, இரநூறு இரநூறு ரியால் கொடுங்கலாம் கேட்பாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்மளை நம்மளை வச்சு அவர் நல்லபடியாக வேலைக்கு சேர்ந்தால் சரி தான் அப்படின்ட்டு ஆக்டிங் மாதிரி பெர்மனண்ட்டு எல்லாத்துக்குமே சேர்த்து விட்றது. சில ஆளுங்க அந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. நம்மளாம் அதெல்லாம் வாங்குறதில்ல. ஏதோ நான் இறைவன் புண்ணியத்தில் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம விட்டுறது. ஏன்னா நம்ம க மிடில் கிளாஸில் உள்ளவங்க, அதனால் நம்மளுக்கு தெரியும் கஷ்டப்படுற ஆள்கிட்ட அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு வாங்குறதில்ல. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. அதான் சரி பா பாதியில் நிப்பாட்டி விட்டு ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டு வீடியோ போடுறேன். எதுவும் நினச்சிக்க கூடாதுல்ல, எல்லோரும் காசு வாங்க மாட்டாங்க, ஒரு சில ஆளுங்க தான் காசு வாங்குவாங்க வேலைக்கு சேர்த்து விட்றதுக்கு. எங்கே எங்கன்னா பியூட்டி பார்லர் வந்து அது இஸ்காவாவில் நீ புது அல்மீரா கிட்ட அது அங்கே அங்கே அந்த பியூட்டி பார்லர்கிட்ட. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல நான் மறந்துட்டேன், மன்னிச்சிங்க. கமெண்ட்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ச ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாப்புல, நீங்கள் ஓன் விசாவான்னு கேட்டுக்கிறாப்புல. ஆமாம் பிரதர், நான் ஓன் விசாவில் தான் இருக்கிறேன். வேறு எது வேணும்னாலும் என்னதுனாலும் என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே பதிலை நான் கொடுக்குறேன். அது போக மசாலாலாம் கொடுத்துருக்குறாங்க, நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்குது, கமெண்ட்ஸு வந்துக்கிட்டு இருக்குது. நான் புதுசாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறனால முகம் பார்த்து வீடியோ போட்டுருக்கிறனால எனக்கு அவ்வளோதான் பேச்செல்லாம் வர வர மாட்டேங்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பழகிக்கிட்டு இருக்கிறேன். எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸு வா ரிட்டன் பதில் கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு எதுவும் நீங்கள் மனசில் நினைக்காதீங்க. நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க, நான் அதுக்கு பதிலை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ண உள்ள அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் வீடியோ பா பார்க்குறவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் வந்து ஒரு யூடியூப்பில் ஆக்குறதுக்கு மென்மேலும் உயர இல்லாமல் இறைவனையும் வேண்டிக்கிறேன். மக்களாக உங்கள்கிட்டையும் நான் நல்ல உலகங்களாக உங்கள்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் வீ மேலே இந்த ப வருடத்தில் இந்த நம்பருக்கு கா கான்டாக்ட்லாம் பண்ணாதீங்க. கொடுக்குற மாதிரிங்க. மறுபடியும் நல்லா பார்த்துக்க இந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் வாங்க. அதே மாதிரி இந்த வேலைக்கு சொல்கிறோம்ல, அவங்களும் நம்மள மாதிரி ஹவுஸ் டிரைவராக தான் இருப்பாங்க. ஃபோன் நம்பர் தர்றேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் கால் பண்ணி பேசிக்கோங்க. ஏன்னா அவங்களையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. மேடம் இருப்பாங்க, அப்போதைக்கு எடுக்க முடியாது. அவ நம்மளை மாதிரி உள்ளவ தான், ஒர்க்கில் உள்ளவ தான் இதை சேர்த்து விட்றவங்களாம் இருப்பாங்க. இப்போ எதாக இருந்தாலும் டக்குன்னு கால் அடித்து வேலை இருக்கா அது இருக்கா. அதே மாதிரி உடனே சேர்றவளாக இருந்தாலும் அந்த இதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வாரத்தில் சேரலாமா வைக்கலாமாங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி வேலை இருந்தாலும் அவங்க சொல்லிடுவாங்க. உடனே வேணும்னா உடனே சே ஃப்ரீயாக இருக்கிறவங்க சேர்ற மாதிரி ஃபோன் அடித்து தொந்தரவு பண்ணாதீங்க. முதல் வாட்ஸ்அப்பில் மெசேஜை கொடுங்க. இந்த மாதிரி நான் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு விவரத்தை சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் ஃபோன் அடித்து பேசிக்குவாங்க. அதை வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். அதை தயவுசெய்து வேலையை வந்து அவங்கள வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. அதை முழுமையாக நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஹாய், என் வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல்லான பட்டனை தட்டி விடுங்க.